Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவபெருமான் சுந்தரர் மீது வழக்கு தொடுத்த கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே ஒருத்தர் சுந்தரர் கதையை மிக அருமையாக சொல்லியிருந்தார். இப்போ அந்த கதையை கேட்கலாம் வாங்க.
சுந்தரர் என்பவர் ஆதி நாளையிலே இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருக்கிறார் கைலாயத்தில். எங்க ஆதி நாளையிலே இறைவனுக்கு அணுக்க தொண்டர். அணுக்க தொண்டர்னா விபூதி ருத்ராட்ச மாலையில எடுத்துக் கொடுக்கக்கூடிய பணிவிடைகளை சுந்தரர் இறைவனுக்காக பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி அம்பாளுக்கு கமலினி அணிந்ததை என்று இரண்டு பணிப்பெண்கள், அவங்க தினசரி நந்தவனம் போக வேண்டியது, மலர் பறிக்க வேண்டியது, மாலை கட்டி கொடுக்கக்கூடிய பணிகளை சுந்தரர் அம்பாளுக்காக பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் காலையில சுந்தரர் நந்தவனத்து பக்கம் போறாங்க. அதுக்கு முன்னதாக பணிப்பெண்கள் அங்கு மலர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மலர் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணிப்பெண்களை சுந்தரர் பார்த்தார், சுந்தரரை பணிப்பெண்கள் பார்த்தார். இந்த மூன்று பேருடைய மனதும் ஒரு மனதாகி ஒருவருக்கு ஒருவர் மனதை பறிகொடுக்க ஆரம்பித்தார்கள். இதன் காரணமாக அவர்கள் மேற்கொண்ட பணியின் மீது காலதாமதமாகுது. காலதாமதமாகி இறைவனிடம் போகும்போது இறைவனுக்கு தெரிய வருகிறது காலதாமதத்துக்கு என்ன காரணம். இறைவன் பார்த்தார், சுந்தரா வா இங்க, உனக்கு திருமண ஆசை வந்து போச்சு, அதனால்தான் உன்னுடைய எண்ணத்தை உன்னுடைய மனைவி பேர மாறு மேல் செலுத்த விட்டாய், அதுக்கு தகுந்த இடம் இது அல்ல. அதனால என்ன பண்றீங்கன்னா நீங்க மூணு பேருமே இப்போ மண்ணுலகத்தில் பிறந்து இன்ப துன்பத்தெல்லாம் அனுபவிச்சு அதன் பிறகு என்னை வந்து சேர்க்கடது போகணும்னு கட்டளையா. இறைவா கடவுளே ஆண்டவா, நாங்க எப்படி உங்களுக்கு பல்லாண்டு காலமா இப்படிப்பட்ட சேவைகள் எல்லாம் செய்துக்கிட்டு இருந்தோமே, எங்களை போய் மண்ணுலகத்துல பிறக்கணும்னு சொல்றீங்களே. மண்ணுலகத்துல பாத்தீங்கன்னா ஆணவம் கண்மம் மாயை அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட அந்த மும்மலங்கள்ல சிக்கி நாங்கள் அழிய நேரிட்டு ஐயா. அப்படி நாங்கள் ஏதேனும் மண்ணுலகத்தில் வழி தடுமாறுகிற போது நீங்கள் எங்களை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் இறைவா அப்படின்னு சுந்தரர் இறைவன் கேட்டுக்கிறார். எங்க கைலாயத்திலேயே. சரியாப்பா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு இறைவன் சொல்ல, கைலாயத்துல சுந்தரனாக இருந்தவர் இந்த பக்கம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துல திருநாவலூர்னு ஒரு ஊர் இருக்கு.
திருநாவலூர்.
திருநாவலூர்ல சடையனார் இசைஞானியார் என்ற சைவ அந்தான குடும்பத்துக்குள்ள பிள்ளையா பிறக்கிறார். பிள்ளையாக பிறந்து வளர்கிற போது அவருடைய பேர் நம்பி, அவங்க பாட்டனாருடைய பேர் ஆரூரன்.
நம்பியார்.
நம்பி ஆரூரன் அப்படின்ற பேர்ல அந்த குழந்தை பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த பகுதியில் நரசிங்க முனையரையர் அப்படின்னு ஒரு குறுநில மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கான். அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. எப்பவும் போற மாதிரி ஒரு நாள் வீதி வலம் போனா, இப்போ வீதி வலம் போற வழியில தெருவில் விளையாடிக்கிட்டு இருக்குது அந்த குழந்தை. அந்த குழந்தை கொஞ்சம் தூரத்துல இருந்தே பார்த்தா அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி ஒரு இன்பமயமான ஒரு அதிர்ச்சி அவனுக்கு ஏற்படுது. என்னடா இந்த குழந்தை இவ்வளோ அழகா கூட பொடியோட சீரம் திரும்ப செல்வாக்கோட இருக்குது இந்த குழந்தை, நமக்கும் குழந்தை கிடையாது, குழந்தைய நம்ம தத்து பிள்ளைய எடுத்து வளர்த்தா தேவலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்து போச்சு. ஓடி போனா குழந்தைய தூக்குனா உச்சி முகம் தான் முத்தமிட்டான். இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டே அந்த குழந்தைய பெற்றவங்க யாரும் வீட்டுக்கு ஐயா அந்த மாதிரி எனக்கு பிள்ளை பேர்களாக காரணத்தால இந்த குழந்தைய பார்த்த உடனே என்னை மீறி ஒரு இன்பம் வந்து சந்தோஷம் வந்து போச்சு. ஒண்ணுமே புரியல, இந்த குழந்தைய தத்துக்குள்ளே எடுத்து வளர்த்தா தேவலாம் ஆசைப்பட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டே வருதான் ஐயா. உங்க சம்மதம் கேட்டு வாங்கி போலான்னு வந்தேன். ஒரு ராஜாவே நம்ம வீடு தேடி வந்து கேட்கும்போது நம்ம இங்கிருந்து மறுக்க வேணாம்னு சொல்லி ஐயா உங்க என்னப்படியே ஆகட்டும் ஐயா, சம்மதம்னு அவங்க சம்மதம் சொல்ல இந்த நரசிங்க முனையரையர் என்ற குறுநில மன்னன் நம்பியாரூரனுக்கு ரொம்ப தீரும்பார் செல்வாக்கோட அந்த நர்களுக்கு ஒரு அம்சத்தோட வளர்த்து வந்தார். நம்பி ஆரூரன் வளர்ந்த நல்ல ஜனகாத்திரமான ஆளானா அந்த ராஜா பார்த்தார், தம்பி நல்ல மாதிரியா வளர்ந்து ஆளாயிட்டான். இந்த நேரத்தில் நான் ஒரு பொண்ணை பார்த்து மண்ணுலக வளர்ந்து உனக்கு திருமணம் பண்ணாங்க. நல்லதுன்னு ஒரு எண்ணம் வந்து இந்த ராஜாவுக்கு. என்னதான் நம்ம வளர்ப்பு தந்தையா இருந்தாலும் நம்மளை பெற்றவங்க இந்த ஊர்ல தான் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது நம்ம அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி அவங்களையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜாவே அந்த சடையனார் இசைஞானியாரை தேடி போறார். இந்த மாதிரி நம்பி நான் வந்து வண்ண மாதிரியா வளர்ந்து ஆளாயிட்டான். அவனுக்கு இந்த நேரத்தில் மண்ணுலக வழக்கு இப்படி பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டான் நல்லதுன்னு ஒரு எண்ணம் மனசுல வந்தது. நீங்க தானே முன்னிருந்து செய்யணும், உங்களை விட்டா செய்யக்கூடாது இல்லையா? அதனால உங்ககிட்ட இந்த கருத்து சொல்லி சமம் சமம் கேட்கணும்னு வந்தேன். ஐயா சந்தோஷம் ஐயா, ரொம்ப சரியான நேரத்துல நீங்க இதை செய்யணும்னு நினைச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், தாராளமா உங்களுக்கு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். சரி அப்படின்னு வாங்க பண்ணி பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு இந்த பக்கம் ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள புத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு.
இஞ்சி பக்கம்.
இங்கே இங்கே தான், இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான்.
ஆ.
இங்கேருந்து பண்ருட்டிக்கு போனோம்னா ஆனத்தூருக்கு அந்த பக்கமும் பண்ருட்டிக்கு இந்த பக்கத்துலையும் இருக்குது அந்த ஊர். வரலாற்று பேர் புத்தூர். இந்த திருமண விஷயம் அங்கே நடந்த காரணத்தால மனம் தவிர்ந்த புத்தூர்னு சொன்னாங்க, மனம் தவழ்ந்த புத்தூர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வரலாற்று பேர் புத்தூர் தான். புத்தூர்ல சடங்கவி சிவாச்சாரியார் என்பவருடைய பொண்ணு கமலஞான பூங்கோதை அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்தாங்க. அச்சமடம் நானும் பயிர்ப்பு என்ற நான்கு குண அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய நல்ல ஆச்சாரமுள்ள ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணு. அங்க இருந்து இந்த பொண்ணு இப்படிப்பட்ட ஒரு குணவதியான பொண்ணு அந்த வீட்டுல இருக்குது அப்படின்னு சொல்லி பலராலும் சொல்ல கேள்விப்பட்ட மன்னன் அந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறான். எல்லாரையும் பொண்ணு பார்க்க போனதும் பார்த்தவங்களுக்கெல்லாம் பொண்ணு பிடிச்சி போச்சு. பொண்ணு பிடிச்சி போன காரணத்தால வைதிக முறைப்படி பேச வேண்டிய பேச்சுக்களை பேசி திருமணத்துக்காக நாள் குறிக்கப்பட்டு அந்த திருமண நாளும் வந்தது. வேதியர்களெல்லாம் மந்திரம் ஓதி தாலி எடுத்து நம்பிக்கையில கொடுத்தாங்க. நம்பி அந்த பூங்கோத காலத்துல கட்ட போறான். இறைவன் பார்த்தார் கைலாயத்திலிருந்து, என்னடா இது, இங்க கமலினி அணிந்தது என்ற பணிப்பெண்கள் மேல இவன் ஆசைப்பட்ட காரணத்தால் அவங்களையும் மண்ணோ வந்துல பிறக்க வச்சிருக்கோம். பரவை நாச்சியார்ன்ற பேர்ல திருவாரூர்லையும் சங்கிலி நாச்சியார்ன்ற பேர்ல திருவொற்றியூர்லையும் பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள திருமணம் பண்ணி எடுத்துட்டு பார்த்தாலும் வேற போயிட்டு இருக்கான், விடக்கூடாது, இவனை வச்சுதான் நாட்டில் நம்ம தமிழை வளர்க்கணும், இவனை வச்சுதான் நாட்டில் நம்ம சைவத்தை வளர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்ணாங்க, வயதான சிவனடியாராக தாடி சடமுடியோட கழுத்துல திராட்சை மாலை போட்டுக்கிட்டு கையில கொண்டு ஒன்று ஊனிக்கிட்டு காலில் பாத கொண்டு மிதியடியை மாட்டிக்கிட்டு திருமணம் நடக்கக்கூடிய இடத்துக்குள்ள போறாரு. இந்த மாப்பிள்ளைய அந்த பூங்காத கழுத்து தாலியை கட்ட போறான். போகும்போதே என்ன பண்ணாருன்னா நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு குரல் கொடுத்துட்டே உள்ள போனார். என்னடா அது யாரோ தாலி கட்ட போன நேரத்தை யாரோ அவசரமா நிறுத்தி நிறுத்துன்னு சொல்றானேன்னு சொல்லி எல்லா வேலையும் அப்படியே அப்படியே போட்டு விட்டு எந்த பக்கம் குரல் வந்து அப்படியெல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. பார்க்கும் போதே கையெடுத்து தெரியுது அப்படிப்பட்ட ஒரு வயதான சிவனடியார். ஐயா உங்களை பார்க்கும்போதே மெய் மறந்து கும்பிடணும் கூட தெரியுது ஐயா, எல்லா விஷயமும் தெரிஞ்ச பெரியவர்களா தான் நீங்க இருப்பீங்க, உங்களுக்கு நாங்க எதுவும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கல்யாணம் ஒரு எதிர்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாலி கட்ட போற நேரத்துல அவசரமா நிறுத்தி நிறுத்துன்னு சொல்லி நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தையே தடுத்து நிறுத்திப்பீங்க ஐயா, இதெல்லாம் நியாயமா? என்னங்க அங்கிருந்த பெரியவங்களாம் ஐயா ஏதோ மனக்கோலத்துல உட்காந்துருக்கானே, அவனுக்கு எனக்கு ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை தீர்த்துக்கிட்டு அவன் திருமணம் பண்ணிக்கிட்டா நான் வேணாம்னு சொல்லல. என்ன பெரியவரே, நீங்களும் ஒரு அந்தணரா இருக்கீங்க, அந்த மாப்பிள்ளையும் ஒரு அந்தணர் தான். அந்தணருக்கு வந்தாங்க வழக்கு என்பது உலகத்திலேயே பழக்கம் கிடையாது. நீங்க தொடர்ந்தெல்லாம் விசித்திரமா இருக்க பெரியவரே, நியாயமா அதெல்லாம். உடனே அவர் என்ன பண்ணாரு, ஐயா அதனால இவன் வந்து என்னோட அடிமை, இவனே அடிமை போய் இவன் எப்படி ஒரு பொண்ணை அடிமை பண்ண முடியும், ஏன்னா விடமாட்டான். என்ன பெரியவரே வழக்கு நீங்க உலகத்துல பழக்கம் இல்லைன்னா உடனே அடிமை கடிமை நீங்க மட்டும் வாய்க்கு வந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க எப்படி அடிமைன்னு சொல்லுங்க? என்னங்க அவன் பாடுற எழுதி கொடுத்த அடிமை ஓலையான்றதுங்க. இந்த ஓலை பார்த்தாங்க நான் சொல்றேங்க, என்ன அடிமை ஓலை? அடிமைன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அடிமை ஓலைன்னு கேள்விப்பட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அடிமை ஓலைன்னா எப்படி இருக்கும் நாங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி தாலி கட்ட போற நேரத்தில் கல்யாணமே நின்று போச்சு, என்ன வேகத்திலையும் எரிச்சலையும் கோபத்திலையும் இருக்கான் இந்த மாப்பிள்ளை. இவன் என்ன அவன் பித்து பிடிச்சிடறான் இல்லை பேய் பிடிச்சிடறான், இவனெல்லாம் உள்ள விட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன் திட்டிக்கிட்டே இருக்கிறான். பெரியவங்க கேட்டாங்களேன்னு ஒரு ஓலைச்சுவடி எடுத்து நின்றார். இந்த மாப்பிள்ளை இருந்தா வெடுக்கணும் புடுங்க நான் கீச்சான், எரிய ஓம குண்டத்துல போட்டு எரிய வச்சுட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, இவ்வளோ பெரிய சபையில இவ்வளவு பெரியவங்களாம் இருந்து கேட்கறீங்களே, நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் நல்லது நடக்கும்னு நினைச்சு கொடுத்தனே, இந்த ஓலைச்சுவடி வந்த கேதியை பாத்தீங்களா? இவ்வளவு பேர் மத்தியிலே இப்படிப்பட்ட செயலை செஞ்சவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு என்ன பண்ணுவானோ தெரியலையே. இப்படிலாம் இருக்கும்போது எனக்கு இங்க என்னனுங்க நியாயம் கிடைச்சிட போகுது? ஐயோ இந்த ஊர்ல எனக்கு நியாயம், இங்க எனக்கு நியாயம் கிடைக்காது. உங்க ஊர் உண்மையிலே நீங்க எனக்கு நியாயம் சொல்லணும்னா என் ஊருக்கு வந்து பேசுங்க, இங்க வேணாம்னாரு. அன்னைக்கு இருந்த நடுநிலையாளர்கள் சிந்திக்கிறார், என்னடா பெரியவர் ஓலைச்சுவடி வச்சுக்கிறோம்னு சொன்னால் கொண்டா பாப்போம் நாம கேட்டோம், இப்ப வாங்கினதே தப்பு, இல்ல வாங்கணும் படிச்சிருக்கணும், இல்ல நம்ம கிட்ட கொடுக்கணும், ரெண்டுமே எங்க பீச்சு எரிச்சு நம்ம கேட்கணும் ஒரு ஓலைச்சுவடி கொடுக்க போறது இல்லை, நம்ம கேட்டதால கொடுத்தார், அவருக்கு நம்ம கட்டுப்பட்டு போய் பதில் சொல்லி ஆகணும். ஐயா வேற வழியே இல்லை ஐயா, போங்க ஊருங்க போங்க நியாயத்தை பேசுறோம் ஐயா. ஏதோ ஐயா உங்க ஊருக்குல இல்லை பக்கத்துல இருக்க திருவண்ணிநல்லூர் வாங்கன்னு சொல்லி அங்க இருந்த அந்த பெண் உள்பட அங்க இருந்த கும்பலெல்லாம் இந்த திருவண்ணிநல்லூருக்கு வந்துடுறாங்க. இறைவனே சிவனடியார் வடிவத்துல போய் இருக்கிற மறையவர்களையும் பெரியவர்களையும் ஒன்னா கூட்டுறாரு இந்த மண்டபத்துக்குள்ள. இதுதான் இறைவனுக்கும் சுந்தரனுக்கும் வழக்கு நடந்து முடிந்த மண்டபம். சபை கூடணுன்னே பார்த்தாங்க பெரியவங்க. ஐயா பெரியவங்களே, நீங்க ஏதோ ஒரு வழக்கு சொன்னீங்களே, என்ன உங்க வழக்குன்னாங்க. ஏதோ மனக்கோலத்துல உட்காந்துருக்காங்கன்னா அவன் என்னோட அடிமை தான் மீண்டும். என்னங்க ஐயா எந்த நேரமா தானே அடிமை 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 இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த விதத்துலங்க அவன் உங்களுக்கு அடிமைன்னு சொல்றீங்க, என்ன உங்ககிட்ட ஆதாரங்க? யாராவது அக்கம் பக்கம் போனா பத்து பேரை கூப்பிடுங்க. இந்த பத்து பேர் வந்து ஆமாங்க இந்த ஆள் இவரோட ஆள் தான், நாங்க பல வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி ஐயா, அந்த ஓலைச்சுவடிக்கு எந்த கேடும் எந்த பக்கமும் வராது, அது ஒன்றும் பொறுப்பு நாங்க அந்த மூல ஓலை கொண்டாங்க. இவர் மூல ஓலை கொண்டாந்து கொடுக்குறார். அரு மறை நாவல் ஆதிசைவன் ஆரூரன் செய்கை. ஆரூரன்னா மாப்பிள்ளையோட பாருங்க.
ம்.
அருமறை நாவல் ஆதிசைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வரும் முறை மரபுள்ளோரும் வழி தொண்டு செய்தற்கு ஓலை இருமையால் எழுதியிருந்தேன் இதற்கிவை என் எழுத்து. இப்படிக்கு ஆரூர் திருவெண்ணைநல்லூர்ல வாழக்கூடிய பித்தனாகி ஈசனுக்கு நான் அடிமை. நான் மட்டும் இல்ல, என் பின்னாடி வரக்கூடிய சந்தை போறாமே அடிமை. இது யாருடைய தூண்டுதலே பயமுறுத்தலே அச்சுறுத்தலே அதை நான் எழுதலை. என் முழு பொருளும் தேர் ஆலோசனை பண்ணி முழு மனசம்மதத்தோட எழுதி வச்ச ஓலை இது. இப்படிக்கு ஆரூரன் கையெழுத்து. படிச்சு பார்த்த பெரியவங்க போற பேய மட்டும் இருக்கு பண்ணிக்கிறாங்க, வம்பா போச்சு. இந்த ஓலைச்சுவடியில் சொல்ற வாசகப்படி பார்த்தா இந்த நம்பிக்கை நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணது தப்பு. இந்த நம்பி அந்த பெரியவரோட தான் நம்ம அனுப்பி வைக்கணும், வழி இல்லை. அதுதான் இந்த ஓலைச்சுவடி சொல்லுதுன்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எப்போ அந்த ஏழாவது நூற்றாண்டு காலத்திலே அதுல ஒரு பெரியவர் என்ன பண்ணிடுறாரு, என்னங்க இந்த மாப்பிள்ளை இருக்கானா, அந்த மாப்பிள்ளை அப்பளம் பார்த்துருப்பான், அவன் பாட்டனை இவன் பார்த்தே இருக்க மாட்டான், நமக்கே நல்லா தெரியும்.
ம்.
இவர் சொல்றாரு அவன் பாட்டை எழுதுன ஓலை இது இவர் சொல்றாரு, அவன் பாடலே அப்பா அவன்கிட்ட கொடுத்து இது உன் பாட்டை எழுத பாருன்னா அவனுக்கு என்ன தெரிய போகுது, அது எப்படிங்க அவர் எழுதுன ஓலை எழுத முடியாது, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்றாரு.
நம்ம எப்படி நம்ப
அதுல ஒருத்தர் அந்த காலத்திலேயே
ம்.
என்னடா இப்படி வந்தாதான் இருக்கா, என்ன பண்றது ஒன்றும் புரியல, தவிக்கிறாங்க இருக்க பெரியவங்க. உடனே இந்த சிவனடியார் சொல்றாரு, அவன் பாட்டம் வாடர் ஊரு காலம் இந்த மாதிரி இன்னும் எவ்வளவு ஓலைச்சுவடி அவர் எழுதியிருப்பாரு, ஏன்னா ஓலைச்சுவடி மூட்டை கட்டி கொண்டாங்க, இதையும் அதையும் வச்சு ஒப்பிட்டு பாருங்க, உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சு போதுனாரு. அடடை செய்யலாம்னு சொல்லி எவ்வளோ ஆட்களை அனுப்பி ஆறுநூறு எழுதிய ஓலைச்சுவடிகள்லாம் மூட்டை கட்டி கொண்டாந்தாங்க வச்சாங்க. இதையும் அதையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்தாங்க. கடுகளவு அணு அளவுடன் தப்பு எதுவுமே கிடையாது. வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை, எழுத்துக்கு எழுத்து எல்லாம் சுத்தமா இருக்கு. எல்லாம் சுத்தமா இருக்க காரணத்தால் இந்த ஓலைச்சுவடி உண்மை. இந்த ஓலைச்சுவடி உண்மைன்னா அதை சொல்லியிருக்கக்கூடிய வாசகங்கள் உண்மை. அதனால நம்பி இங்க வாப்பா, உனக்கு நாங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ண தப்புப்பா, இந்த பெரியவர் பின்னாடி தான்ப்பா நீ போகணும், அவர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நீ உன்னோட வாழ்நாள நடத்திக்கிறோம்பா, இது தான் இந்த சபையோட தீர்ப்புன்னு தீர்ப்பு சொன்னாங்க. தீர்ப்பு சொன்ன அந்த பெரியவங்க, ஐயா பெரியவரா, நாங்கள் இந்த ஊர்ல பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து இவ்வளவு நாளாக இருந்துட்டு இருக்கோம், இது வரைக்கும் நாங்கள் உங்களை பார்த்ததே கிடையாது. நீ இந்த ஊர்னு சொல்லி வழிய கூட்டத்தையே கூட்டி ஒரு நாடகத்தையே நடத்திட்டீங்க, உங்க வீடு எங்க இருந்து முதல்ல காட்டுக்கு பார்க்கலாம். நாங்கள் இப்படிதான் கடவுள் ஆச்சு. ஐயா நான் உங்களை எல்லாருமே தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன போய் பார்க்கணும் நீங்க? இல்லை, அப்படின்னு வாசற்படிக்கு போனார். போட்டு மிதியடி அந்த பாத்திரம் கேள்விட்டார். உள்ள போன ஐயா மயூர் ஐயா மயூர் ஐயா மயூர் பூச்ச உடனே எங்கேயும் கிடைக்கல. அப்ப மர்மா ரீதியான ஒரு குரல் கேட்குது, சுந்தரா என்னை இன்னும் உனக்கு தெரியலையா? தக்க நேரம் வருகின்ற போது உன்னை நான் தடுத்தால் கொள்வேன் கைலாயத்திலே சொன்னேன். இது வரைக்கும் மண்ணுலக ஆசையில் இருந்த நம்பிக்கை இறைவனோட குரலை கேட்ட உடனே தாய் பசு குரலை கேட்ட கண்ணுக்குட்டி மாதிரி அப்படியே ரொம்ப ஆயிரம் மீச்சிழித்து போறான். நாம யாரு, ஏற்கனவே எங்க இருந்தோம், எந்த காரணத்தால இங்க வந்து பிறந்தோம் அப்படின்ற எண்ணங்களால பளிச்சுன்னு பொருள் ஞானமா கிடைச்சது. இறைவா கடவுளே ஆண்டவா, என்னை தடுத்தால் போல வேணும் என்ற எண்ணத்துக்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை நடத்துறீங்களா? இது தவிர நான் உங்களை பித்தன் பேயனெல்லாம் சொல்லி திட்டிவிட்டனே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணணும்னு ஆதங்கப்படுறேன். நீ என்ன ஆதங்கப்படாது. மட்டும் நீ வன்மை பேசி வன் தொண்டன் என்னும் நாம் பெற்றனே. நீ தொண்டனடாப்பா, வன் தொண்டை வன் தொண்டை நாங்கள் திட்டம் பார், நீ வன் தொண்டை. மற்றும் நீ வன்மை பேசி வன் தொண்டன் என்னும் நாமம் பெற்றனே. நமக்கும் அன்பில் பெரிய சிறப்பில் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். அதனால் மண்மேல் என்னை சொற்றமிழ் பாடுகின்றார் தூமறை பாடுவாயான். எனக்கு அது இது தேங்காய் பழம் அப்படி இப்படி எதுவும் வச்சு பாடுகிற அவசியம் இல்லை. என்னை பத்தி நீ தமிழ் என் முன்னாடி நின்று பாடுறவார், அதுதான் எனக்கு அர்ச்சனை. அதனால என்ன பண்ணணும்னா எல்லா தலங்களுக்கும் போய் என்னோட பெரும்புகழ நீ தமிழ் பாடணும், அதான் உன்னோட வேலைன்னு. அந்த கட்டி காசு ஓட்ட வரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன போய் பாடுன்னு சொன்னா என்னென்னங்க பாடுறதுன்னு. என்னப்பா கல்யாண அரங்கத்துல பார்த்து போது எனக்கு பித்தன் பேன்னு சொல்லி திட்டுனியாப்பா, பித்தான வார்த்தை உன்னுடைய வச்சு பாப்பா வரும்ல. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையும் அத்தா உனக்கு ஆனா இனி அல்லே நேரலாம் உனக்கு பணிவிட சேர்ந்ததார் எனக்கு வேற என்னையா வேலை கிடக்குதுன்னு இறைவன் பித்தா என்ற சுந்தரர் முதன் முதலாக தேவாரம் இறைவன் இறைவியும் தம்பதி சமேதராக ரிஷபவாகனத்தின் மேல உட்கார்ந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தார்கள். மண்ணுலக மக்கள் எல்லாம் கண்ணால கண்டு தரிசனம் பண்ணாங்க. தேவர்கள் எல்லாம் மலர் மாறி பொழிந்தார்கள். இந்த அற்புதம்
அவருடைய பாதாடிகள் தான் உள்ள இருக்குதுங்க.
இறைவன் அணிந்து வந்த பாதம் வந்து மூலவர் கூட கண்ணாடி பெட்டி கூட பார்வைக்காக வச்சிருக்காங்க.
ஆஹ் இறைவன் அணிந்தவர்கள். ரொம்ப அற்புதமா சொன்னீங்க ஐயா.
அப்படியா?
ஆமா, கேட்க கேட்க இன்னும் கேட்டுட்டே. நன்றிங்க ஐயா.